வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழு பத்து. இன்னைக்கு முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை. ஸோ வாங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வியாழக்கிழமை எப்பயும் போல தான் சரியான கூட்டம். பொது தரிசனம் மற்றும் விரைவு தரிசனம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் கோயிலில். இன்றைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஒரு மிதமான கூட்டம் இருக்கும் கோயிலில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. இது போக திருச்செந்தூரில் மழை இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க நேற்று இன்பாக்ஸ் பண்ணி. மழை பொறுத்தளவுக்கு வந்து மழை சுத்தமாக கிடையாது, நல்ல வெயில் இங்கே. அது மாதிரி ஆல்ரெடி நான் நேற்று வீடியோவில் சொன்ன சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி நாளை கிணறு இப்போ நாளை கிணறு முழுமையாக கட்டட பணி கட்டிட பணிகள்லாம் மு- புதுப்பிக்கப்பட்டு இப்போ வழக்கம் போல் நீங்கள் கீழே இறங்கி போய் நாளை கிணறுல குளிக்கலாம். ஸோ இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதான், நான் டெய்லி நான் உணவு கொடுக்குறனால காலையில் பத்து டு பதினொன்று தான் வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகனாலும் எனக்கு காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள பதினொன்றுக்குள்ளே கூப்பிடுங்க. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் நிறைய மெசேஜஸ் வருது, மெசேஜஸ் பண்ணாதீங்க. என்ன சந்தேகனாலும் காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ளே வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.